Hello guys, welcome back to sarazussen YouTube channel. So இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்குறோம் அப்படின்னா வந்து நாங்கள் ஹாலிடேக்காக எங்களுடைய அண்ணி வீட்டுக்கு வந்திருக்கோம். எங்கே இருக்குது அப்படின்னா வந்து தேனியில் இருக்குது. தேனியில் பர்டிகுலராக எங்கே அப்படின்னா வந்து போடியில் இருக்குது. ஸோ நாங்கள் வந்து போடியில் தான் இருக்கோம். இன்றைக்கி வந்து போடியில் ஒரு பெரிய ஃபங்க்ஷன், ஒரு இந்த ஊரோட ரொம்ப சூப்பரான ஒரு திருவிழா. அதுக்காக தான் நம்ம ரெடி ஆயிருக்கோம். நம்ம அங்கே போயிட்டு என்னென்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வாங்க வீட்டுக்குள்ளே போகலாம். அங்கிளோட வீட்டுக்கு தான் நாங்கள் வந்திருக்கோம். ஹாய் சொல்லுங்க அங்கிள்.
ஹாய்.
ஆ, இன்னைக்கு என்ன திருவிழான்னு சொல்லுங்க அங்கிள்.
இது வந்து ஆற்றுல அழகர் வர்ற ஒரு திருவிழா.
ஆ
இது வந்து எங்கள் குலதெய்வம் கோச்சடை முத்தையான்னு சொல்லி அவர் ரொம்ப உக்கிரமான தெய்வம்.
ம் ம்
அவருடைய வழிபாடு இன்றைக்கி பெருமாளுடைய அவதாரம் அவர்.
ம்
அவருடைய இதில் நாங்கள் இப்போ வழிபட்டுக்கிட்டு இருக்கோம். எழுநூறு வருஷமாக ஒரே இடத்துல ஒரு சின்ன ரூமில் தான் கும்பிட்றோம்.
ஆ ம்
அவ்வளோ பவராக இருக்கும். அதில் அவ்வளோ சக்தி இருக்குது.
ம்
வர்றவங்க எல்லாருக்கும் நல்ல ஒரு இதுதான் கிடைக்குது.
ம்
அவங்க வேண்டுதல் பூரா பலிக்குது. அவங்கவுங்க வேண்டுதலை வேண்டிட்டு போகிறது தான் இன்றைக்கி திருவிழா.
ஆ சரிங்க அங்கிள்.
ஓகே.
இன்னைக்கு அங்கே போயிட்டு நம்ம எல்லாரும் பார்க்கலாம்.
ம் ஆ கண்டிப்பாக வாங்க, அவசியம் வாங்க, எல்லாரும் வாங்க.
ஆ ம்
ஆ
இப்போ நாங்கள் போடியிலேருந்து alagarnayakkanpatti போகிறோம். அங்கே தான் வந்து சாமி கும்பிடுறது. அங்கே போய் பார்ப்போம். இது வந்து பெட்டி திறக்கிறது தான் அவங்க குலதெய்வ வழிபாடாகவே பண்ணுறாங்க. குலதெய்வம்னு பார்த்தா கோச்சடையான் பெருமாள். இவங்க அந்த பெட்டி திறக்கிறத தான் சித்ரா பௌர்ணமியில் திருவிழாவாக கொண்டாடுறாங்க. இது எல்லாமே சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு நைட்டு இவங்க வந்து பெட்டி திறக்கிறத திருவிழாவாக பண்ணுறாங்க. மறுநாள் காலையில் அழகர் வந்து ஆற்றுல இறங்குற டைமுக்கு காலையில் அப்போது வந்து சாமிக்கு வந்து எல்லாரும் சேர்ந்து பெரிய பானையில் பொங்கல் வச்சு ஆற்றுல இறங்குற அந்த டைம்க்கு, அழகர் இறங்குற டைம்க்கு கரெக்டாக சாமி கும்பிடுறாங்க.
இதில் இருக்க சின்ன பெட்டி பேர் சீலைக்காரி அம்மன் அப்படின்னும், பெரிய பெட்டி பேர் தொட்டுச்சி அம்மன் அப்படின்னும் சொல்லி வழிபடுறாங்க.
என்கிட்ட வான்னு சொன்னதுனால இங்கே வந்து இந்த இடத்துல நிலை நிறுத்தி இங்கே நிற்கிறேன். எல்லாரும் வருஷம் வருஷம் வழிபடுங்க.
இது எடுக்க தேவையில்ல.
குடும்பம்.
பெட்டியை வந்து எல்லா சித்ரா பௌர்ணமிக்கு திறந்து அது உள்ளக்க வந்து பட்டு துணி, காதோரம் கருகமணி, கொலுசு, மல்லிகைப்பூ, கண்ணாடி இதெல்லாத்தையும் வச்சு அலங்காரம் பண்ணி திரும்பி அதை மூடி அவங்க வந்து சாமியாக வழிபடுறாங்க.
வாங்க, வணக்கம். நல்லா இருக்குங்க.
எல்லாமே சூப்பரா. அல்வா எப்படி இருந்துச்சு?
மருமையை தரமா கொடுத்துருக்காரு.
சாதுப்பா.
சாப்பிட்டு நல்லா வயிறு ஃபுல்லாயிடுச்சு. நாங்கள் அதனால எங்கள் அப்பாவை பிடிச்சிக்கிட்டு
இந்த தம்பியும் காட்டு.
அங்கே இருக்க அண்ணாங்கெல்லாம் ஏமாட்டேன்.
அண்ணாவை எடுத்தாச்சு. அண்ணா
இவங்களுக்கு தான் வந்து அன்னி அந்த அன்னைக்கு வந்து சாமி வரும். சாமி வந்துட்டு அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா எல்லாருக்குமே அருள் வாக்கு சொல்லுவாங்க. ஊரில் இருக்க எல்லா மக்களுமே வந்துட்டு அவங்கக்கிட்ட வந்து நல்லா வழிபட்டு அருள் வாக்கெல்லாம் வாங்கிட்டு போவாங்க. இது வந்துட்டு சித்ரா பௌர்ணமி அன்னைக்கும் நடக்கும். மறுநாள் ஆற்றுல அழகர் இறங்குனதுக்கு அப்புறமேட்டுக்கும் சாமி வரும். அப்பயுமே வந்துட்டு அருள் வாக்கு சொல்லுவாங்க.
சாரி, வாங்கப்பா, வாங்க.
இது அழகர் இறங்குற டைமுக்கு கரெக்டாக தீபாராதனை பண்ணுறாங்க அவங்களோட குலதெய்வத்துக்கு, கோச்சடையான் சாமிக்கு. இது இல்லாமல் ஊரில் மூணு வேளையுமே அந்த ஊரில் இருக்கிறவங்க எல்லாருக்குமே அன்னதானமும் பண்ணுறாங்க. இது வந்து இந்த தேனி, போடி, மதுரை சைடில் அந்த சுற்று வட்டாரத்தில் எல்லாருமே இந்த பெட்டி திறக்கிறத வந்து சித்ரா பௌர்ணமியில் ரொம்ப விமர்சையாக கொண்டாடுறாங்க இந்த திருவிழாவை.
இதோட இந்த வீடியோ முடியுது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் sarazussen YouTube சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பாய்.